வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு நல்ல பதிவு, வைத்திய தர்மம் பற்றி அகத்தியர் தனது கர்மகாண்டம்ங்கிற அகத்திய கர்மகாண்டம்ங்கிற நூலில் அகத்திய பெருமான் என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத பற்றி ஒரு பதிவு படித்தேன். எப்போதும் அகத்தியர் பாடல்கள் ரொம்ப அர்த்தம் பொதிந்ததாக இருக்கும். அதை படிக்கிறேன், புரியுதான்னு பார்ப்போம். அரசர் என்றால் பொருள் கொடுத்து நோய் தீர்த்து கொள்வாராதனலே எந்தனுக்கு தர்மம் இல்லை. நீசன் என்று எளியோர்க்கு வைத்தியஞ்செய்ய நிலையாத தர்மம் அது நிலைக்கும் என்று பிரியமுடன் என் குரு வேதியர்தான் சொன்னார். பிள்ளை என்று புலந்தியனே யுனக்கு சொன்ன பரிசனமாய் மனதில் வைத்தால் முத்தி சேர்வாய். பாலகனே இதை மறுத்தால் பழித்திடாதே, பழித்திட வேணுமென்றால் புலந்தியனே ஐயா பாரிலுள்ள உயிரெல்லாம் தன்னுயிர் போலெண்ணி சலித்திடாத ஒரு போதும் தர்மம் செய்ய சந்தேகங்கள் செய்யாதே, சதி செய்யாதே, சலித்திடவே கருமத்தால் பிறவி கிட்டும் தர்மத்தால் சாயுஞ்ச பதவி கிட்டும் சலித்திடாய் சர்க்குருவை எடுத்துங்காறு சதாங்காலம் சதாசிவனை போற்றிப்பாரே என்று சொல்லி அகத்தியர் பரிபூரணம் நானூறுங்கிற இடத்துல சொல்லியிருக்கிறார். இதை நான் படித்தது சிறு பிழைகள் இருக்கலாம், தமிழ் பிழைகள் இருக்கலாம், அதனால் சில பேருக்கு புரிஞ்சும் இருக்கலாம், புரியாமலும் இருக்கலாம். அதனால் இதோட அர்த்தம் என்ன கொஞ்சம் நம்ம இந்த கால தமிழில் பார்ப்போம். நாட்டை ஆளும் அரசன் என்றால் எவ்வளவு பொன் பொருள் கொடுத்தும் தன் நோயை தீர்த்து கொள்வான். அப்படி நீ அவர்களிடம் நிறைய பொருள் வாங்கி கொண்டு வைத்தியம் செய்வதால் உனக்கு தர்மம் உண்டாகாது. வறுமையில் வாழும் ஏழை எளியோருக்கு சேவை அடிப்படையில் பணம் கொடுக்காமலும் அல்லது குறைந்த அளவில் பணத்தை பெற்றுக்கொண்டும் நீ செய்யும் வைத்தியத்தால் தான் உனக்கு தர்மம் உண்டாகும். அதர்மம் தான் நிலைத்து நிற்கும் என வேதநாயகனான என் குரு சதாசிவன் தான் இதை எனக்கு சொன்னார். என் பிள்ளையைப் போல் நினைத்து புலந்தியனை உனக்கு இதை சொல்கிறேன். அக்கறையோடு இதை மனதில் வைத்து செயல்பட்டால் முத்தி நிலையை அடையலாம். இதை மறந்தால் நீ செய்யும் வைத்தியங்கள் பலிக்காமல் போய்விடும். நீ செய்யும் வைத்தியங்கள் பலிக்க வேண்டுமென்றால் உலகிலுள்ள உயிர்களை எல்லாம் தன்னுயிர் போல எண்ணி தர்மம் செய்வதற்கு ஒருபோதும் சலித்து கொள்ளாமல் செயல்பட வேண்டும். பணத்திற்காக மட்டும் வைத்தியம் செய்யாதே, ஏழைகளிடம் பேரம் பேசாதே, யாருக்கும் சதி கெடுதல் செய்யாதே. அப்படி செய்தால் நீ செய்யும் கர்ம வினையால் மீண்டும் மீண்டும் பிறவிகளை எடுத்துக்கொண்டே இருப்பாய். தர்ம சிந்தனையுடன் எப்போதும் தர்மம் செய்வாயானால் பிறப்பு இறப்பற்ற மோட்ச நிலை உண்டாகும், பரலோக பதவி கிடைக்கும். எனவே எப்போதும் தர்ம சிந்தனையோடு குருவை மனதால் நினைத்து வணங்கிவிட்டு மருந்தை செய்யவும். மருந்து செய்து முடித்ததும் இம்மருந்தை உண்பவர் பூரண குணம் பெற வேண்டுமென்று தனது வைத்தியம் பலித்திட வேண்டுமெனவும் சதாசிவனை நினைத்து பூசை செய்து பின்னர் மருந்தினை உன்னை நாடி ஒருவருக்கு வழங்க வேண்டும் என்கிறார் அகத்தியர் பெருமான். கொஞ்சம் இதை மறுபடியும் கேட்டு பாருங்கள், இந்த காலத்தில் எப்படி யாராவது செய்கிறாங்களா அன்ட்டு. அதனால தான் பல வழி வைத்தியங்கள் பலிக்காமல் போகிறது. வைத்தியம் பலிக்கணுன்னா அகத்தியர் சொன்னதில் கொஞ்ச நாளும் நம்ம நெருங்கி வரணும். வாழ்க வளமுடன்.